கேகாலை மற்றும் சீதாவாக்கை போலீஸ் பிரிவுகளில் கவ்பே மூலம் அபராதம் செலுத்தும் வேலை திட்டத்தின் ஆரம்ப நிகழ்வு அவிசாவளையில் இன்று நடைபெற்றது. கவ்பே ஊடாக போக்குவரத்து அபராதம் செலுத்தும் திட்டம் தொடர்பில் நூற்றி இருபது கையடக்க தொலைபேசிகள் அந்தந்த பிரிவுகளுக்கு பொறுப்பான போலீஸ் அத்தியட்சகர்களுக்கு வழங்கி வைக்கப்பட்டன.
ආයි කියන්න එපා. පොලිසියට යන්න අපි ගාව නෑ, මේවා නෑ කියලා.
போலீசுக்கு செல்லுங்கள் என இனிமேல் கூற வேண்டாம். எம்மிடம் டிவைஸ் இல்லை, அது இல்லை.
හැමෝටම අනිවාර්ය කරනවා. ඒක ලංකාවේ ඔන්ලයින් ක්‍රමවේදය යනවා.
அனைத்து போக்குவரத்து போலீஸ் உத்தியோகர்களுக்கும் டிவைஸ் வழங்கப்பட்டுள்ளது.
ඊට පස්සේ පටන් ගන්නවා තපාල් වලටත් නියමිතයි මේක.
இது ஆன்லைன் முறைமையினூடாக செல்லும். அதன் பின்னர் இதனை தபால் நிலையங்களுக்கும் அறிமுகப்படுத்த உள்ளோம். அதனால் நூறுக்கு நூறு வீதம் நிச்சயம் கவ்பே ஊடாக கட்டணம் செலுத்த முடியும்.
සියයට සීයක් අනිවාර්යයෙන්ම මේ ගව්පේ හරහා ගෙවන්න.
அவ்வாறு இருக்கும்போது நூறு வீதம் இது பதிவாகும்.
එතකොට සියයට සියයක් ඒක ඩිජිටල් රෙකෝඩ් එක යනවා.
சாரதி அனுமதி பத்திரங்களில் திறமையின்மை புள்ளிகளை சேர்க்கும் முறைமை எதிர்வரும் ஜூலை மாதம் முதல் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது.
රෝඩ් ඩිසිප්ලින් බලපු දැන් අපි දකින්නවනේ සෝෂල් මීඩියා වල යනවා.
வீதி ஒழுக்கம். இப்போது நாம் சில விடயங்களை சமூக ஊடகங்களில் காண்கின்றோம்.
බස් රථ තරඟයට යනවා.
பஸ்கள் பந்தயத்தில் ஈடுபடுகின்றன.
ඉදිරියට එන වාහන මගීන් ගැන කිසිම සැලකිල්ලක් නැතුව මහ ජනතා බයිසිකල් ඒ වගේ දාන්න ඕන කෝප්පවල.
எதிரே வரும் வாகனங்களை பற்றி எந்த கவலையும் இல்லை, பந்தயம் செய்கின்றனர். இவர்களின் பந்தயத்தால் பொதுமக்கள் சைக்கிள்கள் மற்றும் மோட்டார் சைக்கிளை மதகுகளில் செலுத்த வேண்டும்.
වාහන ගැන නවත්තන්න.
அவ்வாறு வேகமாக செலுத்துகின்ற வாகனங்களை கண்டால் உடனடியாக அவற்றை நிறுத்துங்கள்.
ඒ වගේ බය නැතුව දාන්න. මහ ජනතාව වුණාම නීතියට ගරු කරන්න.
நிறுத்திவிட்டு இரண்டு சாரதிகளையும் இறக்குங்கள்.
මහ ජනතාව නීතියට බය වෙන්න.
இறக்கிவிட்டு டக் டெஸ்ட் செய்வதற்கு அச்சப்பட வேண்டாம். பொதுமக்களை பொறுத்தவரை சட்டத்தை மதிக்க வேண்டும். பொதுமக்கள் சட்டத்திற்கு பயப்பட வேண்டும். அதுவே நடக்க வேண்டும்.
රටේ යන ඒක මේ පොලිසිය
முப்பத்தொரு வீதி விபத்துக்கள் பாதசாரிகளால் ஏற்படுகின்றன. பாதசாரி நெறிமுறைகள் பாதசாரிகள் வலது பக்கத்திலும் மற்றொன்று இடது பக்கத்திலும் நடக்க வேண்டும்.
පොලිසිය දැක්කම පොලිසිය ඇඟට අල්ලනවා.
தலைக்கவசம் அணியாமல் போலீசாரிடம் முரண்படுகின்றனர் அல்லவா?
දාන්න කියලා ඒක නොදැක්ක ඉතින්.
அவ்வாறு செய்ய முடியுமா? அடுத்த நாள் போலீசாரின் மீது கை வைப்பதை பார்த்தேன்.
මර්ඩර් චාර්ජස් දාන්න. මේ වගේ විශේෂ අනතුරක් දාන්න ක්‍රිමිනල් චාර්ජස්.
அவர்கள் மீது குற்ற வழக்குகள், கொலை முயற்சி, கொலை குற்றச்சாட்டுகளை போடுங்கள்.
අපරාධ යන ඡන්දය තියෙනවා.
அப்படி ஒரு விசேட விபத்து நடைபெற்றால் அதை குற்றவியல் குற்றச்சாட்டுகளில் போடுங்கள்.
ඉතාමත්ම එතන තියෙනවා නම් මේ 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 වේදනාවක් තියෙන කාරණාවක් තියෙනවා නම් දාන්න.
இலங்கை தண்டனை சட்டத்தில் இருநூற்றி எழுபத்தி ரெண்டு உள்ளது. இது வேண்டுமென்றே செய்யப்பட்டால், நோக்கம் இருந்தால் அதை கொலை முயற்சியில் போடுங்கள்.
ක්‍රිමිනල් මහ ජනතාව මේ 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 මත්ද්‍රව්‍ය පාවිච්චි කරලා බීමත්ත ගිහිල්ලා පරීක්ෂාකාරී ගිහිල්ලා මෙච්චර ගියත් ඈ ඔයගේ මේ සොෆ්ට් විදිහට පාවිච්චි කරන්න බෑ.
அதை போட பயப்பட வேண்டாம். நாம் பொதுமக்களை பற்றி சிந்திக்க வேண்டும். இவர்கள் எங்குமில்லாத இந்த போதைப் பொருட்களை பயன்படுத்தும் போது, குடித்துவிட்டு பொறுப்பற்ற முறையில் செல்லும் போது நாம் மென்மையான சட்டத்தை நடைமுறைப்படுத்த முடியாது. ஒன்று அல்லது இரண்டு விடயங்களை முறையாக செய்யுங்கள்.
එහෙම එකක් දෙකක් හරියට කරන්න.
ஆபத்தான கருவிகளுடன் கூடிய வாகன உதிரி பாகங்களை அகற்றாத பஸ்கள், முச்சக்கர வண்டிகள் மற்றும் பிற வாகனங்களுக்கு எதிராக மோட்டார் வாகன பரிசோதகரூடாக தடை உத்தரவுகளை பெற்று சட்ட நடவடிக்கை எடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
ඊළඟ මොඩිෆිකේෂන්ස් බලන්න.
மோடிஃபிகேஷனை சென்று பாருங்கள். சேருமிடம் அல்லது பயணம் ஆரம்பிக்கும் பஸ்களின் உரிமையாளர்களிடம் இதை செய்ய வேண்டாம் என சொல்லுங்கள்.
ගමනාන්තයේ ගමන පටන් ගන්න තැන කියන්නේ බස් වලට කියන්නේ මේක කරන්න එපා. වහාම මේක ගලවන්න කියන්නේ. හරි ගැලුවා ඊළඟ දෙව්සර ගැලුවේ නැත්නම් බස් එක අරන් පොලිසියට.
உடனடியாக அதனை அகற்றச் சொல்லுங்கள். மறுநாள் அது அகற்றப்படாவிட்டால் பஸ்ஸை எடுத்துச் செல்லுங்கள்.
අරන් ගිහලා මෝටර රථ පරීක්ෂණ දැනුවත් තහනම් නියෝග ගන්න.
மோட்டார் வாகன பரிசோதகர்கள் ஊடாக தடை உத்தரவுகளை பெற்று சட்ட நடவடிக்கை எடுங்கள்.
දාන්න උසාවියට. පනස් දාලා එක් ලක්ෂ පනස් දාහක් දඩේ.
ஐம்பதாயிரம் தொடக்கம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரை அபராதம் கிடைக்கும்.
රටේ නීතියක් තියෙන රටේ අවිනීත බෑනේ.
நாட்டில் சட்டவிரோதத்தை நாம் அனுமதிக்க முடியாது.
ඒක නිසා තමයි දැන් දැන්වත් සැලැස්ම යටතේ මේ මාරක බරපතල යන්නේ.
மூன்று ஆண்டு திட்டத்தின் கீழ் இந்த ஆபத்தான வீதி விபத்துகளையும் பாரிய வீதி விபத்துகளையும் குறைப்போம்.
මේක ව්‍යාසනයක් බවට වෙලා තියෙන්නේ.